onlineshaming இப்படி ஒரு வார்த்தை சீக்கிரமே இந்த சொசைட்டியை ரொம்ப பெருசாவே உலுக்க போகுது. அடுத்தவங்க தன்னை தாக்கியதா, அத்து மீறியதா, அவமானப்படுத்தியதா பொய்யான வீடியோக்களை பரப்பி தான் புகழடையணும்னு நினைக்கிற மனநோயாளிகள் இந்த சொசைட்டில பெருகிட்டே போறாங்க. பஸ்ல பயணம் செய்த தீபக் ஒரு அப்பாவி, யூடியூபர் shimjitha Mustafa தான் ஒரு வக்கரமான அக்யூஸ்ட்னு கேரளா விடுகிடுத்து போயிருக்கு. பஸ்ல தட்டு தடுமாறி நின்றுகிட்டு இருந்த துணிக்கடை ஊழியர் தீபக்கனுடைய முழங்கை தன் மேல படுற மாதிரி வலிய அவர் மேல போய் சாஞ்சி நின்றுகிட்டு அதை தான் வீடியோவா எடுத்து வைரல் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கறது அந்த குற்றச்சாட்டு. ஷிம்ஜிதா முதல்ல வீடியோ போட்டப்ப இருபது லட்சம் பேர் பார்த்துட்டு தீபக்க திட்டி தீர்த்திருக்காங்க. நீ எல்லாம் ஏண்டா உயிரோட இருக்குன்னு எத்தனையோ பேர் கேட்டாங்க. அது நச்சுன்னு போய் தச்சிருச்சு தீபக்கோட மனசுல. இந்த ஆன்லைன் ஷேமிங்ல அவமானப்பட்டு தீபக் தன் உயிரை மாய்ச்சிட்ட பிறகும் தான் ஒரு அப்பாவி அப்படின்னு இன்னி வரைக்கும் வாதாடிக்கிட்டு இருக்காங்க ஷிம்ஜிதா. வலிய போய் அடுத்தவங்களுக்கு பாலியல் இச்சையை தூண்டினதா இப்பதான் கண்ணூர் போலீஸ் இவங்க மேல கேஸ் போட்டிருக்கு. அன்னைக்கு தீபக்க கரிச்சு கொட்டின அதே வாய்கள் தான் இன்னைக்கு ஷிம்ஜிதாவை எரிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு. ஷௌபீனும் சிராஜ் வெஞ்சாரமூடு நடிச்ச விக்ருதி படத்தை எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. உடம்பு சரியில்லாத தன்னுடைய மகளை தூக்கம் இல்லாம ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலே இருந்து கவனிச்சுக்கிட்டு சோர்ந்து போய் மெட்ரோ ட்ரெயின்ல வந்துகிட்டு இருப்பாரு சிராஜ். சரியா காது கேட்காத, வாய் பேச முடியாத அந்த பரிதாப ஆத்மா தன்னை மறந்து தூங்கிக்கிட்டு இருக்கும் போது அதை செல்போன்ல படம் எடுப்பாரு ஷௌபீன். பாருங்க இந்த குடிகாரனை, இவர் பிளாட் ஆகிறதுக்கு மெட்ரோ விட்டா வேற இடமே கிடைக்கலையான்னு அதை படம் பிடிச்சு போஸ்ட் பண்ணுவாரு சோசியல் மீடியா. அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்ற விதத்திலேயே விக்ருதி படம் நம்மள கண் கலங்க வச்சிரும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஹரியானா ரோட்டக்ல இதே மாதிரி பஸ்ல ஒரு சம்பவம் நடந்தது, அது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? பார்த்தி பூஜா ரெண்டு சிஸ்டர்ஸ் பஸ்ல போறாங்க. அப்ப மூணு இளைஞர்கள் தங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணதா அவங்கள போட்டு சரமாரியா தாக்குறாங்க. சிஸ்டர்ஸோட வீரத்தை சோசியல் மீடியா பாராட்டி தள்ளிடுச்சு. அந்த மூணு இளைஞர்களை வாட்டி எடுத்துருச்சு. இளைஞர்கள் மேல கேஸ் பதிவாச்சு. அவங்க மிலிட்டரிக்கு போறதா இருந்தா அந்த கனவும் செதஞ்சு போச்சு. ஏழை சொல் அம்பலம் ஏறாத அந்த நிலையில தான் இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு இன்னொரு வீடியோவும் போஸ்ட் பண்ணாங்க அந்த சிஸ்டர்ஸ். இதே மாதிரி சில இளைஞர்கள் தங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணதா வேற ஒரு இடத்துல பார்க்ல வச்சு தாக்குறாங்க அந்த சிஸ்டர்ஸ். இந்த முறை சாயம் வெளுத்து போச்சு. அந்த சிஸ்டர்ஸ் பாப்புலாரிட்டிக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படிங்கறதும் தெரிஞ்சு போச்சு. இதே மலையாளத்தில் தான் ஈ வளையம்னு ஒரு படம் போன வருஷம் வந்தது. nomophobia அப்படிங்கிற வார்த்தை அந்த படத்துக்கு அப்புறம் தான் ஃபேமஸ் ஆச்சு. நோ மொபைல் போபியா, அதாவது மொபைல் போன் இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இல்லாத பயம். டீனேஜ் பொண்ணு கையில ஒரு மொபைல் கிடைச்சி அவ என்னவெல்லாம் ஆகுறா அப்படிங்கிறது தான் ஈ வளையம் படம். ஈ வளையம் அதாவது இந்த வட்டம் எப்படியெல்லாம் இந்த சொசைட்டியோடைய கழுத்தை நெரிக்க போகுது அப்படிங்கிறது தான் புரியல. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானைன்னு சொல்லுவாங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க பெரியவங்க. அற்பமான புகழுக்கு ஆசைப்பட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில விளையாடுற பாவிங்க இருக்காங்களே, அவங்க கையில இருக்கிற செல்போனு அணுகுண்டை விட ஆபத்தானதுன்னு நல்லா புரிஞ்சுக்கணும் நாம.